என்ன மக்களே, சீக்ரெட் டாஸ்க்கு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு, வேற லெவலில் இருக்கு போலயே. சாண்ட்ரா அவர்கள்லாம் வெறித்தனமாக வார்த்தைகளை போட்டு செம்ம விளையாட்டு விளையாடுறாங்க. அதுக்கு எதிராக நிற்கிறது வந்து வாட்டர் மெலன் ஸ்டாரோ இல்லை பார்வதியோ கிடையாது. யார் தெரியுமா நிற்கிறாங்க? வியானா அவர்கள் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நேற்றுக்கு வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து சாண்ட்ரா அவர்களை கூப்பிட்டு, வாங்க வாங்க ஒரு சீக்ரெட் டாஸ்க் நீங்கள் பண்ணுங்கள், 3 கண்டிஷன் வந்து இருக்குது. ஒன்று, ஒரு ஆளை வந்து இடம் மாற்றணும். இன்னொன்று, ஒரு ஆளை வந்து வேலையை விட்டே தூக்கணும். இன்னொன்று, மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆளை வந்து நீங்கள் இடமாற்றம் பண்ணணும், இல்லைனா வந்து தூக்கிடணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அடே மக்கு பயலே, நீ தான் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் தான் வந்து இருந்துட்டு இருக்க, ஸோ அதனால் வந்து உன்னை வச்சு தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இது மூலிமா அவங்களுக்கு கிடைக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் வந்து அவங்க இந்த கேமை வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. பட் இது எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய சுவாரஸ்யமாக வந்து இருந்துட்டு இருந்தது. இதில் பிரஜன் அவர்களை கூட்டு வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, நான் ஒரு ஆளை வந்து சப்போர்ட்டுக்கு வந்து கூட்டுக்கணும், ஸோ அவங்க மூலிமா வந்து 3 விஷயத்தை வந்து பண்ணணும், ஸோ அப்படி பண்ணிட்டா நம்ம 2 பேருக்குமே நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. அப்படியா சொல்லுங்கள், அப்போ யாரை நீங்கள் கூட்டுக்கிறீங்க, எந்த கண்டஸ்டண்ட்டை கூட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்டுட்டு இருப்பாரு. ஏ மக்கு பயலே, உன்னை தான்டா சொல்லிட்டு இருக்கேன், நீ தான்டா ஹெல்ப் பண்ணணும், நம்ம 2 பேரும் சேர்ந்து தான்டா பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. இதை நீங்கள் எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து செம்மையாக வந்து மூவ் பண்ணுறாங்க. எங்கே மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவாகர் கிட்ட மூவ் பண்ணுறாங்க. ஏன்னா திவாகர் வந்து ஒன்றும் பெருசாக வந்து வேலை செய்யறதில்ல, ஒழுங்காக எதையும் வந்து பண்ணுறதில்ல, அவருக்கு ஒன்றுமே தெரியறதில்ல, குக்கிங்கில் சுத்தமாக ஒன்றுமே கிடையாது, ஜீரோவாக வந்து இருந்துட்டு இருக்காரு. இவரை வச்செல்லாம் என்னால் குக் பண்ண முடியாது, ரொம்ப வேகமாக எல்லாம் பண்ண முடியாது, நினச்ச நேரத்துக்கு வந்து கரெக்டாக சாப்பாடை வந்து கொடுக்க முடியாது. ஸோ அதனால் வந்து இவரை ஃபயர் பண்ணிவிடுங்க, இல்லைனா அட்லீஸ்ட் வேற ஒரு ஆளை இங்கே போட்டுட்டு அவரை தூக்கி வேற எங்கேயா போடுங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் கிட்ட வந்து சொல்கிறாப்புல. விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கன்சிடரேஷன் வந்து எடுத்துக்கிறாப்புல, கரெக்டாக தான் அப்படி இப்படின்னு வந்து சொன்னாலும் அதுக்கப்புறம் பார்வதி, அதுக்கப்புறம் விக்ரம், மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன், இவங்க 3 பேருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்ருக்காரு, அவரால் முடியாத போது கூட வந்து அவர் வந்து அந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்காரு இல்லையா, அதாவது ஃப்ரிட்ஜுக்கும் அதுக்கப்புறம் கிச்சனுக்கும் இப்படி மாறி மாறி அவரெல்லாம் என்ன வேலை செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளும் வந்து செஞ்சுட்டு தானே இருக்காரு. ஸோ தயவுசெய்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள் மேடம், இன்னும் 1 or 2 டேஸில் வந்து டாஸ்க்கே வந்து முடிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எடுக்காதீங்க, முடிவு எடுக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. கமருதீன் அதுக்கு என்ன தெரியுமா சொல்கிறாரு, ரொம்ப அழகாக சொன்னாப்புல, பாருங்க அவரால் வந்து முடியல, சுத்தமாக முடியல, நமக்கே அவரை பார்த்தா பாவமாக இருக்குது, கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள், கொஞ்சம் அதை பற்றி யோசிங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்கிறார். விக்ரம் இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவரால் அந்த நடக்கூட முடியல, அந்த நொண்டிட்டு நொண்டிட்டு அவர் செய்கிற வேலைகள் வந்து அதிகமாக இருக்குக்கா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு முடிவு எடுக்காதீங்க, இன்னும் 1 or 2 டேஸில் வந்து கேமே வந்து முடிஞ்சிடும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்கிறப்பல பார்வதி அதுதான் சொல்கிறாங்க. பட் சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு நீ வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டை விட்டுட்டு அந்த இடத்துக்கு நீ வந்துடுறேன், அவருக்கு வந்து நீ அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதாவது பார்வதியை டைரெக்டாக வந்து அட்டாக் பண்ணுறாங்க சாண்ட்ரா அவர்கள். அதாவது நீங்கள் திவாகர் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கள, அவர் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறீங்களே, பாவம் பார்க்குறீங்கல்ல, அப்போ அவருடைய வேலையை நீங்கள் செய்யுங்க, உங்களுடைய அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலையை அவருக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மூவ் பண்ணுறாங்க. பட் பார்வதி வந்து அதுக்கு ஒத்துக்கல. பட் இதில் பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரமோ இல்லை கம்ருதீனோ இல்லை பார்வதியோ கிடையாது, வியானா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அண்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷன் வெளியே வராண்டாவில் வந்து நடந்துட்டு இருக்கு. விக்ரம், கம்ருதீன், அதுக்கப்புறம் பார்வதி, அதுக்கப்புறம் வியானா, சுபிக்ஷா, சாண்ட்ரா இவங்க எல்லாரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை, என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க என்னால் முடியலைங்க, இவங்களை வச்சு என்னால் வேலை வாங்க முடியாது, தயவுசெய்து நீங்கள் ஒரு ஆளை வந்து மாற்றி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, அவரும் உழைப்பை போட்டிருக்காப்புல, ஸோ அப்படி ஒன்றும் சாதாரணமாக எடுத்துட முடியாதுங்கக்கா, நீங்கள் யோசிச்சு பாருங்க அப்படின்ற மாதிரி அவரும் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்கிறாங்க. பட் வியானா வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பாயிண்ட் எடுக்கிறாங்க. அதாவது நீங்கள் வேலையெல்லாம் வாங்கிப்பீங்க, அவ்வளோ உழைச்சிருக்காப்புல, அந்த ஆளை போய் நீங்கள் வந்து வேலையே செய்யலை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது, எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லி எனக்கு தெரியும், நானும் கிச்சனில் தானே வந்து இருக்கேன் அப்படின்ற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க, அப்படின்னா நீ வந்து வெளியே போயிடுமா அப்படின்னு சொன்னோடனே வியானாவுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. அது எப்படி நீங்கள் வந்து சொல்லலாம், இங்கே பாருங்கள் அவங்க உழைச்சிருக்காங்க, அதுக்கான ஊதியம் நீங்கள் கொடுக்கலாம் கூட பரவாயில்ல, ஆனால் வேலையே செய்யலை, அதனால் நான் வந்து இடமாற்றேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அப்படி நீங்கள் பண்ணுறதாக இருந்தால் நீங்கள் வந்து வெளியே போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் வந்து சமைக்கிறேங்க, நான் வந்து சமைக்கிறேன் அப்படின்னு வந்து வியானா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு சாண்ட்ரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அப்படின்னா நான் வந்து வெளியே போகிறேன் விடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி, அதாவது கிச்சனே க்ளோஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வியானா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் கிச்சனை வந்து க்ளோஸ் பண்ணோம், ஏன் அசிஸ்டன்ட் செப் வந்து அடுத்த செப்பாக வந்து ஆகக்கூடாதா, எத்தனையோ ஹோட்டல்ஸில் வந்து செப்பு சரியில்லைன்னா அசிஸ்டன்ட் செப் தான் வந்து செய்கிறாங்க, நான் செய்கிறேன், நான் எல்லாத்தையும் சமைச்சு போடுறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதெல்லாம் பண்ண முடியாது, ஏன்னா நான் தான் ஹெட் செப்பு, நான் சொல்கிறது தான் அங்கே நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படின்னு வந்து சாண்ட்ரா சொன்னோடனே வியானா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் ஹெட் செப் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக அசிஸ்டன்ட் செப் வந்து எல்லா ஒர்க்கும் வந்து பண்ணலாம், நான் பண்ணுறேன், நீங்கள் பண்ணால் என்ன பண்ணலாம் என்ன அப்படின்னு சொல்லி வியானா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறாங்க. பட் சாண்ட்ரா வந்து விடுற மாதிரி இல்லை, நான் இல்லாமல் அங்கே கிச்சன் வந்து ஓப்பனே பண்ண முடியாது, கிச்சன் வந்து க்ளோஸ் அப்படின்ற லெவலுக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பூதாகரமாக வெடிக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதுல. அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் டீம் வேறு வந்து 3 மணி அளவில் 4 மணிக்கோ 3 மணிக்கோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பிரியங்கா அவர்கள் வந்து உள்ளர வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க நேராக வந்து கிச்சன் கிட்ட வந்து என்ன இருக்குது சாப்பிட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. கிச்சன் வந்து க்ளோஸ்டு அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா சொல்கிறாங்க. வியானா வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை இல்லை நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சில மெனு வந்து எழுதுறாங்க. பட் இருந்தாலும் பண்ணவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து தடை போட்டுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் இது வந்து ஒரு பெரிய கிளாஷாக வந்து வெடிக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. But end of the day திவாகரை மட்டுமே டார்கெட் பண்ணி பண்ண வேண்டிய அவசியம். இது வந்து சீக்ரெட் டாஸ்க் தான், நான் இல்லைன்னா வந்து சொல்ல, கரெக்டாக தான் அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்தீங்கன்னா யாரை டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஓகேவா? உண்மையாலுமே நம்ம பார்க்கும்போது அந்த ஆள் வந்து நடக்க முடியாமல் நொண்டிட்டு நொண்டிட்டு தான் போய் ஒவ்வொரு வேலையும் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. டாஸ்க் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 80% வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக வந்து கொடுக்குறாப்புல. ஓகே, நைட்டெல்லாம் கூட அந்த மிளகாலாம் கூட அரைச்சிட்டு இருந்தார் எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் காட்டுறதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்குது எபிசோடில் காட்டுறதுக்கு. ஏன்னா 24 மணி நேரம் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து காட்ட முடியாது ஒன்று. ரெண்டாவது அவங்க ஏன் காட்டுறாங்க, எதுக்கு காட்டுறாங்க அப்படின்றதுக்கும் ஒரு அர்த்தம் வந்து இருக்குது. ஏன்னா திவாகர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு, மிளகாவை போட்டு அரைச்சிட்டு இருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானா வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து கிராப் பண்ண பார்க்குறாங்க. உழைக்கிறதெல்லாம் சாண்ட்ரா தான் வந்து எல்லாத்தையும் சமைக்கிறாங்க, ஆனால் நம்ம என்ன வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வினோத்தே வந்து ஒரு கட்டத்தில் வந்து கேட்குறாப்புல வியானா கிட்ட. வியானாவுக்கு செம கோவம் வருது. அது எப்படி சமைக்கிறது மட்டும்தான் வேலையா? அப்போ அந்த ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணுறது, சிக்கனை வந்து வாஷ் பண்ணுறது, அரிசி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் வேலையே கிடையாதா? அப்போது அது வந்து கிண்டுறதும் இது பண்ணுறது மட்டும்தான் வந்து வேலையா அப்படின்னு சொல்லி வினோத் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வியானா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் வினோத் வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நம்ம எல்லாத்தையும் குக் பண்ணுறோம், ஆனால் செய்கிறவங்களுக்கு வந்து அந்த ஸ்டார் வந்து போய் சேருது, அதாவது கூட அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்டார் போய் சேருது. ஸோ அதுக்காக அவங்க அந்த ஸ்டாண்ட் வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து டெவலப் ஆகி போயிட்டே வந்திருக்கு. But end of the day Sandra அவர்களுக்கும் வியானா அவர்களுக்கும் பெருசாக வந்து முட்டை போகுது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அண்ட் சீக்கிரம் டாஸ்க் வந்து வெல் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். பட் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது விக்ரம் வந்து சொல்கிறாங்க, பாருங்க அவர் நொண்டிட்டு நொண்டிட்டு வந்து அத்தனை வேலைகள் செய்கிறாங்க, அவரோட உழைப்புக்கு நம்ம மரியாதை கொடுக்கணுங்க. ஸோ நம்ம எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு வந்து பண்ண முடியாது, நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணித்தரேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொன்னால் ஓகே தான், நீங்கள் இவ்வளோ கன்சர்னோட பேசுறதுனால ஓகே நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. It's means Diwakar அவர்களை வந்து நாங்கள் வந்து தூக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்களா இல்லை ஃபயர் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து திவாகர் ஃபயர் ஆயிட்டாங்க, வியானா எங்கள் கிச்சனுக்குள்ளே வராதிங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இன்றைக்கான லைவில் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஓகே காய்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவறான செய்திறேன். Until then bye from Uday. நன்றி.